ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
தேன் பயிலும் தாரான் எதிராசன் சேவடி மேல் தான் பரமபத்தி தலையெடுத்து மாந்தர்க்கு உணவாக ஆர்த்தியுடன் ஒன் தமிழ்கள் செய்தான் மணவாள மாமுனிவன் வந்து. வம்பவிழ்த்தார் வன்மை மணவாள மாமுனிகள் அம்புவியில் கால் பொருந்தா ஆர்த்தியினால் உம்பர் தொழும் விண்ணுலகில் செல்ல விரைந்து எதிராசன் பதங்கள் நன்னி உரைத்தார் நமக்கு. வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் என வாழ்த்துவார் வாழி என வாழ்த்துவார் வாழி என வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. இராமானுசாய நம என்று சிந்தித்திரா மானுசரோடு இறை போழ்து இராமாறு சிந்திப்பார் தாளிணையில் சேர்ந்திருப்பார் தாளிணையை வந்திப்பார் விண்ணோர்கள் வாழ்வு. தந்தை நற்றாய் தாரம் தனையர் பெருஞ்செல்வம் எந்த நத்து நீயே எதிராசா இந்நிலைக்கு ஏறாத இவ்வுடலை இன்றே அறுத்தருளப் பாராததென்னோ பகர். இந்த உடல் சிறை விட்டு எப்பொழுது யான் ஏகி அந்தமில் பேரின்பத்துள் ஆகுவேன் அந்தோ இறங்காய் எதிராசா என்னை இனி உய்க்கை பரங்கான் உனக்கு உணர்ந்து பார். தன் புதல்வன் கூடாமல் தான் புசிக்கும் போகத்தால் இன்புறுமோ தந்தை எதிராசா உன் புதல்வன் அன்றோ உரையாயான் ஆதலால் உன் போகம் நன்றோ என ஒழிந்த நாள். வேம்பு முற்ற கைப்பு மிகுவது போல் வெவ்வினையேன் தேம்பு முற்றும் வேகமுற்றிச் செல்லுங்கால் ஆம் பரிசால் ஏற்கவே சிந்தித்து எதிராசா இவ்வுடலை தீர்க்கவே ஆனவழி செய். அன்னை குடிநீரருந்தி முலையுண் குழவி தன்னுடைய நோயைத் தவிராளோ என்னே எனக்காய எதிராசா எல்லாம் நீ செய்தால் உனக்கது தாழ்வோ உரை. தன் குழவி வான்கிணற்றைச் சார்ந்திருக்கக் கண்டிருந்தாள் என்பதன்றோ அன்னை பழியேற்கின்றாள். நன்குணரில் என்னாலே என்னாசமேலும் எதிராசா உன்னாலே ஆம் உறவை ஓர். கூபத்தில் வீழும் குழவியுடன் குதித்து அவ்வாபத்தை நீக்கும் அந்த அன்னை போல் பாபத்தால் யான் பிறப்பேனேலும் இனி எந்த எதிராசன் தான் பிறக்கும் என்னை உய்ப்பதா. பூமகள் கோன் தென்னரங்கர் பூங்கழற்குப் பாதுகமாய் தாம் மகிழும் செல்வச் சடகோபர் தேமலர்த்தார்க்கு ஏய்ந்தினிய பாதுகமாம் எந்தை இராமானுசனை வாய்ந்தனது நெஞ்சமே வாழ்.
உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மற்றறியா மன்னு புகழ் சேர் வடுக நம்பி தன் நிலையை.
எந்தனக்கு நீ தந்து எதிராசா என்னாலும் உந்தனக்கே ஆட்கொள் உகந்து. தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலையாழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார் எதிராசா அப்படியே நீ செய்தருள். எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்று ஏத்தி சதிராக வாழ்வார்கள் தாளினை கீழ் வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள். அதிகாரமுண்டேல் அரங்கர் இறங்காரோ அதிகாரம் இல்லாதார்கன்றோ எதிராசா நீ இறங்க வேண்டுவது நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் யாம்.
எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்பதுவே நா உரைக்கும் இத்தாதன் அன்பவர் பால் இப்போதளவும் யான் ஒன்றும் காண்கின்றிலேன் எப்போதுண்டாவதினி. ஆகாததீதென்றறிந்தும் பிறர்க்குரைத்தும் ஆகாததே செய்வன் ஆதலால் மோகாந்தம் என்று நினைத்து என்னை இகழேலெதிராசா
என்று உன் அடி சேர்வன் யான்.
பொல்லாங்கனைத்தும் பொதிந்து கொண்டு நன்மையில் ஒன்றில்லா எனக்கும் எதிராசா நல்லார்கள் நன்னும் திருநாட்டை நான் தருவேன் என்ற நீ கண் ஒன்றிருக்கிறது எந்தான் என்று விடுவது எனக்கு எந்தாய் எதிராசா ஒன்றும் அறிகின்றிலேனுரையாய் குன்றாமல் இப்படியே இந்த உயிர்க்கென்றும் இருளே விளைக்கும் இப்பவமாம் நீண்ட இரவு. அல்லும் பகலும் யான் ஆக்கை வழி உழன்று செல்லும் அதுவும் தேசுக்குத் தீங்கன்றோ நல்லார்கள் தந்தனையர் நீசர்க்கு ஆட்செய்யச் சகிப்பரோ என்ற எதிராசா இசை. போம் வழியை தருமென்னும் இன்பமெல்லாம் புசித்து வழி போய் அமுத விரசையாற்றில் நாம் மூழ்கி மலமற்று தெளிவு செம்பை நன்னி நலந்திகழ் மேனி தன்னை பெற்று தாம் அமரர் வந்தெதிர்கொண்டு அலங்கரித்துச் சற்கரிப்ப மாமணி மண்டபத்துச் சென்று மாமலரால் போன் மடியில் வைத்துகக்கும் வாழ்வு நமக்கு எதிராசன் அருளும் வாழ்வே. திருமலையாழ்வார் திருவாய்மொழி பிள்ளை சீரருளால் தருமதி கொண்டவர் தம்மை உத்தாரகராக எண்ணி இருமனமே அவர்க்காயெதிராசர் எமை கடுகப் பரமபதம் தன்னிலேற்றுவர் என்ன பயம் நமக்கே. தீதற்ற ஞான திருவாய்மொழி பிள்ளை சீரருளால் ஏதத்தை மாற்றும் எதிராசர் தம் அபிமானம் என்னும் போதத்தை ஏறி பவமாம் புணர்தனைக் கடந்து கோதற்ற மாதவன் பாதக் கரையை குறுகுவனே. அடியார்கள் குழாங்கள் அழகோலக்கமிருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாதுமில் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளி மண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலரால் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணனை கடுகனான் அனுபவிக்கும் வகை நல்கென் எதிராசா. இந்த உடல் விட்டே இரவு மண்டலத்தூடியேகி இவ்வண்டம் கழித்து இடையில் ஆவரணமேழ் போய் அந்தமில் பாழ் கடந்து அழகார் விரசதனில் குளித்து அங்கு அமானவனால் ஒளி கொண்ட சோதியும் பெற்று அமரர் வந்தெதிர்கொண்டு அலங்கரித்து வாழ்த்தி வழிநடத்த வைகுந்தம் புக்கு மணிமாமண்டபத்துச் சென்று நம் திருமால் அடியார்கள் குழாங்களுடன் கூடும் நாள் எனக்கு குறுகும் வகை நல்கு என் எதிராசா என்று நிரேதுகமாக என்னை அபிமானித்து யானும் அது அறிந்து உனக்கேயாய் இருக்கும் வகை செய்தாய். அன்று முதல் இன்றளவும் அனவரதம் பிழையே அடுத்தடுத்துச் செய்வது அனுதவிப்பது இனி செய்யேன் என்று உன்னை வந்து இறப்பதாம் என் கொடுமை கண்டும் இகழாதே இரவு பகல் அடிமை கொண்டு போந்தாய். இன்று திருநாடும் எனக்கு அருளை எண்ணுகின்றாய் இனி கடுகச் செய்து அருள வேண்டும் எதிராசா.
தென்னரங்கர் தமக்காமோ தேவியர்கட்காமோ சேனையர்கோன் முதலான சூரியர்கட்காமோ மன்னிய சீர் மாறனருள் மாறி தமக்காமோ மற்றுமுள்ள தேசிகர்கள் தங்களுக்குமாமோ என்னுடைய பிழை பொறுக்க யாவதுக்கு முடியும் எதிராசா உனக்கன்றி யான் ஒருவர்க்காகேன். உன் அருளால் எனக்கு ருச்சி தன்னையும் உண்டாக்கி ஒளி விசும்பில் அடியேனை உருப்படுத்து விரைந்தே. இவ்வுலகினி ஒன்றுமென்னாதே நெஞ்சே இரவு பகல் எதிராசர் எமக்கினிமேல் அருளும். அவ்வுலகை அலர்மகள் போன் அங்கிருக்கும் இருப்பை அடியார்கள் குழாங்கள் தமை அவர்கள் அனுபவத்தை இவ்வுயிரும் அது கிட்டு பிறந்து இழந்து கிடந்தது என்னும் அத்தை என்றும் அது கிளைச்சுவராய் கிடக்கும் வெவ்வினையால் வந்த உடல் விடும் பொழுதை விட்டால் விளையும் இன்பம் தன்னை முற்றும் விடாமல் இருந்து எண்ணே. பண்டு பல ஆரியரும் பாருலகோரிய பரிவுடனே செய்தருளும் பலகலைகள் தம்மை கண்டதெல்லாம் எழுதியவை கற்றிருந்தும் பிறர்க்கு காதலுடன் கற்பித்தும் காலத்தைக் கழித்தேன். புண்டரிகை கேள்வன் உரை பொன்னுலகு தன்னில் போக நினை ஒன்றும் இன்றி பொருந்தி இங்கே இருந்தேன். என் திசையுமேத்தும் எதிராசன் அருளாலே எழில் விசும்பே அன்றி இப்போதென் மனம் எண்ணாதே.
சார்வாக மதம் நீறு செய்து சமணச் செடிக்கனல் கொளுத்தியே சாக்கிய கடலை வற்றுவித்து மிகு சாங்கிய கிரி முறித்திட மாறு செய்திடு கணாத வாதியர்கள் வாய் தகர்த்தர மிகுத்து மேல் வந்த பாசுபதர் சிந்தியோடும் வகை வாது செய்த எதிராசனார் கூறுமாகுரு மதத்தோடு ஓங்கிய குமாரிலன் மதம் அவற்றின் மேல் கொடிய தக்க சரம் விட்ட பின் குறுகிய மாயவாதியரை வென்றிட மீறி வாதில் வரு பார்க்கரன் மத விலக்கடிக்கொடி எரிந்து போய் மிக்க யாதவ மதத்தை மாய்த்த பெருவீரர் நாளும் மிக வாழியே.
சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி திருவரையில் சாத்திய செந்துவராடை வாழி ஏராரும் செய்ய வடிவப்பொழுதும் வாழி இலங்கிய முன்னூல் வாழி இணைத்தோள்கள் வாழி சோராத துய செய்ய முகச்சோதி வாழி தூமுருவல் வாழி துணை மலத்தங்கள் வாழி ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி இனில் இருப்போடு ஞான முத்திர வாழியே. அருசமயச் செடியதனை அடியறுத்தான் வாழியே அடர்ந்து வரும் குதிர்த்திகளை அறத்துறந்தான் வாழியே செருகலியைச் சிறிது மரத் தீர்த்து விட்டான் வாழியே தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தான் வாழியே மறையதனில் பொருள் அனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே மாறன் உரை செய்த தமிழ் மறை வளர்த்தோன் வாழியே அரண்மிகு நற்பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே அழகாரும் எதிராசர் அடியணைகள் வாழியே. சங்கர பார்க்கர யாதவ பாட்ட பிரபாகரர் தங்கள் மதம் சாய்வுற வாதியர் மாய்குவர் என்று சதுமறை வாழ்ந்திடு நாள் வெங்கலி இங்கினி வீறு நமக்கிலை என்று மிக தளர் நாள் மேதினி நம் சுமை ஆறுமெனத் துயர் விட்டு விளங்கிய நாள் மங்கையராளி பராங்குச முன்னவர் வாழ்வு முளைத்திடு நாள் மன்னிய தென்னரங்காபுரி மாமலை மற்றும் உவந்திடு நாள் செங்கையல் வாவிகள் சூழ் வயல் நாளும் சிறந்த பெரும்பூதூர் சீமான் இளையாழ்வார் வந்தருளிய நாள் திருவாதிரை நாளே.
இன்னும் எத்தனை காலம் இந்த உடம்புடன் யான் இருப்பேன்? இன்ன பொழுது உடம்பு விடும் இன்னபடி அதுதான் இன்ன இடத்தே அதுவும் என்னும் இவையெல்லாம் எதிராசா நீ அறிதி யான் இவை ஒன்றறியேன். என்னை இனி இவ்வுடம்பை விடுவித்து உன்னருளால் ஏறாரும் வைகுந்தத்து ஏற்ற நினை உண்டேல் பின்னை விரையாமல் மறந்திருக்கிறதென் பேசாய் பேதைமை தீர்த்து என்னை அடிமை கொண்ட பெருமானே.
முன்னை வினை பின்னை வினை ஆரப்தம் என்னும் மூன்று வகையான வினைத்தொகையனைத்தும்
யானே என்னை அடைந்தோர் தமக்கு கழிப்பன் என்னும் அரங்கர் எதிராசா நீயிட்ட வழக்கன்றோ சொல்லாய். உன்னையல்லது அறியாத யானிந்த உடம்போடு உழன்று வினைப்பயன் புசிக்க வேண்டுவதொன்றுண்டோ? என்னுடைய இருவினையை இறைப்பொழுதில் மாற்றி ஏறாரும் வைகுந்த தேற்றிவிடாய் நீயே.
அருளாலே அடியேனை அபிமானித்தருளி அனவரதம் அடிமை கொள்ள நினைத்து நீ இருக்க மருளாலே புலன்போக வாஞ்சை செய்யும் எந்தன் வல்வினையை மாற்றி உன்பால் மனம் வைக்கப் பண்ணாய்.
திரளாரும் கூரத்தாழ்வானும் அவர் செல்வத் திருமகனார் தாமும் அருளிச் செய்த தீமை திரளான அத்தனையும் சேரவுள்ள என்னை திருத்தி உய்யக் கொள்ளும் வகை தேரும் எதிராசா.
வாசனையில் ஊற்றமோ மாளாத வல்வினையோ ஏதென்றறியேன் எதிராசா.
தீதாகும் ஐம்புலனில் ஆசை அடியேன் மனம் தன்னை பண்புடனே தான் அடரும் வந்து இன்றளவும் இல்லா அதிகாரம் மேலும் எனக்கு என்று உளதாம் சொல்லாய் எதிராசா. குன்றா வினைத்தொடரை வெட்டிவிட்டு மேலே வைகுந்தத்து எனைக் கடுகை ஏற்றாதது என்.
அஞ்சில் அறியாதார் ஐம்பதிலும் தாம் அறியார் என் சொல் எனக்கோ எதிராசா.
நெஞ்சம் உனதால் ஒழிந்தவற்றையே உகக்க இன்றும் அனுதாபமற்று இருக்கையால்.
வேம்பு கரியாக விரும்பினார் கைத்ததென்று தாம் புகடாதே புசிக்கும் தன்மை போல்.
தீம்பன் இவன் என்று நினைத்து என்னை இகழார் எதிராசர் அன்றறிந்து அங்கீகரிக்கையால். அவத்தே பொழுதை அடியேன் கழித்து இப்பவத்தே இருக்கும் அது பண்போ திவத்தே யான் சேரும் வகை அருளாய் சீரார் எதிராசா போருமினி இவ்வுடம்பை போக்கு. எனைப்போல் பிழை செய்வார் இவ்வுலகில் உண்டோ? உனைப்போல் பொறுக்க வல்லார் உண்டோ? அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராசமா முனிவா ஏழைக்கு இரங்காய் இனி. ஐம்புலன்கள் மேலிட்டு அடரும் பொழுதடியேன் உன் பதங்கள் தம்மை நினைந்து ஓலமிட்டால் பின்பவைதாம் என்னை அடராமல் இரங்காய் எதிராசா உன்னையல்லால் எனக்குண்டோ? இந்த உலகில் பொருந்தாமை ஏதும் இல்லை, அந்த உலகில் போக ஆசை இல்லை.
இந்த நமக்கு எப்படியே தான் தருவர் எந்த எதிராசர்?
ஒப்பில் திருநாடி உகந்து மாகாந்த நாரணனார் வைகும் வகையறிந்தோர்க்கு ஏகாந்தமில்லை இருளில்லை. மோகாந்தர் இவ்விடம் ஏகாந்தம் இருளென்று பயமற்றிருந்து செய்வார்கள் தாம் பாவத்திறம்.
நாராயணன் திருமால் நாரம் நாம் என்னும் உறவு ஆராயில் நெஞ்சே அனாதி அன்றோ சீராரும் ஆச்சாரியனாலே அன்றோ நாம் உய்ந்ததென்று கூசாமல் எப்பொழுதும் கூறு. திருவாய்மொழி பிள்ளை தீவினையோம் தம்மை குருவாகி வந்து உய்யக் கொண்டு ஒருவில் மதிதான் அளித்தருளும் வாழ்வன்றோ நெஞ்சே எதிராசர்க்கு ஆளானோம் யாம். இராமானுசாய நம என்று இரவும் பகலும் சிந்தித்தீரா மானுசர்கள் இருப்பிடம் தன்னில் இறை பொழுதுமிரா மானுசர் அவர்க்கு எல்லா அடிமையும் செய்ய எண்ணி இராமானுசர் தம்மை மானுசராக என்கொல் எண்ணுவதே. எண்ணாதென் நெஞ்சம் இசையாதென்னா இறைஞ்சாது சென்னி கண்ணானவை ஒன்றும் காணலுரா கலியார் மலிய ஒண்ணாத வண்ணம் உலகளித்தோன் எதிராசன் அடிமண்ணாதவரை அரங்கேசர் செய்த நலன் நமக்கே. நந்தா நரகத்து அழுந்தானை வேண்டிடில் நானிலத்தீர் எந்தாதையான எதிராசனை நன்னும் என்றும் அவன் அந்தாதி தன்னை அனுசந்தியும் அவன் தொண்டருடன் சிந்தா குலம் கெடச் சேர்ந்திரும் முத்தி பின் சித்திக்குமே. அவத்தே அருமந்த காலத்தைப் போக்கி அறிவின்மையால் இப்பவத்தே உழல்கின்ற பாவியர்கள் பல காலம் நின்று பவத்தே முயல்பவர் தங்கட்கும் எய்த ஒண்ணாத அந்த திவத்தே உம்மை வைக்கும் சிந்தியும் நீர் எதிராசன் என்றே. என்று உளம் ஈசன் உயிரும் அன்றே உண்டு இக்காலமெல்லாம் இன்றளவாக பழுதே கழிந்தது இருவினையால் என்று இழவின்றி இருக்கும் என் நெஞ்சம் இரவு பகல் நின்று தவிக்கும் எதிராசா நீ அருள் செய்த பின்னே. கனககிரி மேல் கரிய முகில் போல வினவை சிறுவன் மேற்கொண்டு தனிவிடும் போது ஏறார் அரங்கர் எதிராசர்க்காக என்பால் வாரா முன்னிற்பர் மகிழ்ந்து. இதத்தாலே தென்னரங்கர் செய்கின்றது என்றறிந்தே இருந்தாலும் தற்கால வேதனையின் கனத்தால் பதைத்து ஆ ஓ என்னும் இந்த பாவ உடம்புடனே பல நோவும் அனுபவித்து இப்பவத்திருக்கப் போமோ.
மதத்தாலே வல்வினையின் வழி உழன்று திரிந்த வல்வினையேன் தன்னை உனக்காளாக்கிக் கொண்ட இதத்தாயும் தந்தையுமாம் எதிராசா என்னை இனி கடுகை பவத்தினின்றும் எடுத்தருளே.
இன்னும் எத்தனை நாள் இவ்வுடம்புடன் இருந்து நோவுபடக் கடவேன் ஐயோ, என்னை இது நின்றும் விடுவித்து நீர் என்றுதான் திருநாட்டினுள் ஏற்றுவீர். அன்னையும் அத்தனும் அல்லாத சுற்றமும் ஆகி என்னை அளித்தருள் நாதனே. என் இதத்தை இராப்பகலின்றியே ஏகமெண்ணோம் எதிராச வள்ளலே. தென்னரங்கர் சீரருளுக்கிலக்காகப் பெற்றோம் திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெற்றோம் மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெற்றோம் மதுரகவி சொற்படியே நிலையாகப் பெற்றோம்.
முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ளப் பெற்றோம் முழுதும் நமக்கவை பொழுது போக்காகப் பெற்றோம் பின்னை ஒன்று தனில் நெஞ்சு தேராமல் பெற்றோம் பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே.
உந்தன் அபிமானமே உத்தாரகமென்று சிந்தை தெளிந்திருக்கச் செய்த நீ அந்தோ எதிராசா நோய்களால் என்னை நலக்காமல் சதிராக நின் திருத்தாள் தா. தேசிகர்கள் போற்றும் திருவாய்மொழி பிள்ளை வாசமலர்த்தாள் அடைந்த வத்துவென்னும் நேசத்தால் என் பிழைகள் காணா எதிராசரே அடியேன் புன்பகர்வை கேளும் பொறுத்து. எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளால் உந்தன் உறவை உணர்த்திய பின் இந்த உயிர்க்கு எல்லா உறவும் நீ என்றே எதிராசா நில்லாததுண்டோ எம் நெஞ்சு. எந்தை திருவரங்கர் ஏறார் கருடன் மேல் வந்து முகம் காட்டி வழிநடத்த சிந்தை செய்து இப்பொல்லா உடம்புதனை போக்குவது என்னால் போலோ சொல்லாய் எதிராசா சூழ்ந்து. இந்த அரங்கத்து இனிதிரு நீ என்று அரங்கர் எந்தை எதிராசர்க்கு ஈந்த வரம் சிந்தை செய்யில் நம்மதன்றோ நெஞ்சமே நல்தாதை சொல் புதல்வர் தம்மதன்றோ தாயமுறை தான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.